கலைஞர் நினைவு நாணயத்துக்கு ஒன்றிய அரசு வந்துட்டு அனுமதி கொடுத்திருக்காங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி வந்து திமுக பக்கம் சாய்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இவங்கெல்லாம் ஒரு பெரிய ஐக்கான்மா. இவங்கெல்லாம் வந்து இந்திய அரசியலில் ஒரு தமிழ்நாடு அரசை சுருக்கி பார்க்காதீங்க. இந்திய அரசியலில் ஒரு பெரிய ஆளுமைகள், அவங்கள வந்து கௌரவிக்கிறாங்க. இதை வந்து ஒரு அரசியல் படுத்தி பார்க்கக்கூடாதுன்ற, அரசியல் பார்வையில் பார்க்கக்கூடாது. ஒரு சில தகுதிகள் அடிப்படையில் தான் இதெல்லாம் கொண்டு வருவாங்களே. பிஜேபி அரசு மெஜாரிட்டியில் இருக்குது இல்லைங்கிறதுலாம் வேற விஷயம். அது எதிர்காலத்தில் வந்து அது வந்து தாங்கி பிடிக்கிற இடத்துல கூட இவங்க இருக்கட்டும், திமுக இருந்துட்டு போட்டோம். ஆனால் இதற்கும் வந்து கலைஞர் என்ற ஒரு பெரிய தலைவருக்கு வந்து கொடுக்கப்படுற அந்த கௌரவத்தையும் நம்ம வந்து இணைச்சி கொச்சைப்படுத்தக்கூடாது.
சார், இந்த விஷயம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, ஒரு பக்கம் அண்ணாமலை அவர்களுக்கும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் பெரிய ஒரு வாக்கிய தகராறே போயிட்டு இருந்து சார்.
நம்ம எவ்வளோ பெரிய தலைவரை பேசிட்டு, கலைஞர் ஒரு தேசிய தலைவரை பேசிட்டு, இந்த வந்து கிட்டத்தட்ட வந்து கேட்டினா வந்து ஒரு லோக்கல் ரவுடிகள் போல நடந்துக்கிறாங்க இந்த ரெண்டு பேருமே. எப்பவுமே அண்ணாமலை கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓவராக பேசுறது. அதாவது என்னக்கா, ஒரு லிமிட்டான ஒரு பத்திரிகையாளர் நான் கூர்ந்து கவனிக்கிறேன் அண்ணாமலையை. ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டிருக்கிறாங்கன்னா அந்த கேள்விக்கான பதிலை மட்டும் சொல்லணும், சுருக்கமாக சொல்லணும். ஒரு கேள்வி கேட்டாலே அதுக்கு வந்து பெரிய ஒரு வியாக்கியானம் மாதிரி ஒரு கதா காலாட்சேபம் சொல்லுவோம் தெரியுங்களா? அருவருப்பான அரசியல் பண்றது யாருன்னா அண்ணாமலை தான். நான் பார்த்த வரையிலும் சொல்றேன். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அருவருப்பு அரசியல் வந்து ஒரு பேசினாலே வந்து ஒரு ஒரு அலர்ஜியாக இருக்கிறது, ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாமிட்டிங்காக இருக்கிறது தான் நான் பார்க்குறேன். யார்? அண்ணாமலையோட அந்த பேச்சு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கலைஞர் நினைவு நாணயத்துக்கு ஒன்றிய அரசு வந்துட்டு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி வந்து திமுக பக்கம் சாய்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஒரு பக்கம் பிஜேபி திமுக வந்து பிஜேபி இழுத்து பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆன்சர் பண்ணிருக்காங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைம்மா, இதெல்லாம் வந்து இப்போ இந்த பாரத ரத்னா பட்டம் கொடுக்கறது, இந்த நாணயத்தில் வந்து அவருடைய படத்தை பொறிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொன்னால் இந்திய அரசு வந்து அவருடைய நூற்றாண்டு விழா முடிஞ்சிருச்சு.
பேர் போட்டோ வருது,
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்குது, ஒரு மரியாதை கொடுக்குது.
மரியாதை.
அப்போ இதுக்கே நீங்கள் எப்படி சொன்னா பாரத ரத்னா பட்டம் கொடுத்தாங்க எம்ஜிஆருக்கு. அந்த மாதிரி வந்து இவங்கெல்லாம் ஒரு பெரிய ஐக்கான்மா. இவங்கெல்லாம் வந்து இந்திய அரசியலில் ஒரு தமிழ்நாடு அரசை சுருக்கி பார்க்காதீங்க. இந்திய அரசியலில் ஒரு பெரிய ஆளுமைகள், அவங்கள வந்து கௌரவிக்கிறாங்க. இதை வந்து ஒரு அரசியல் படுத்தி பார்க்கக்கூடாதுன்ற, அரசியல் பார்வையில் பார்க்கக்கூடாது.
ஒரு சில தகுதிகள் அடிப்படையில் தான் இதெல்லாம் கொண்டு வருவாங்களே.
சார், நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, இதே ஒரு அரசியல் ரீதியா தானே சார் கொண்டு போவாங்க.
அது
எப்பா இதுக்கு அப்பா பேரை வச்சாங்க, இதுக்கு அது பண்ணுனாங்க, இதுக்கு இது பண்ணுனாங்க, இப்ப நாணயத்தையும் கொண்டு வந்துட்டாங்க.
இங்க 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 வந்து சாபக்கேடு, இங்க வந்து ஒரு சாபக்கேடு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்தையுமே அரசியல் பார்வையில பார்க்கறது, எல்லாத்தையுமே வந்து பிரச்சனைகளையும் நீங்க சமூக நீதிக்கு எதிராக பார்க்கறது, ஒரு அரசியல் நடவடிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அடிப்படை காரணங்கள் என்னன்றது மட்டும் பார்க்கணும், அவ்வளவுதான். இப்போ அடிப்படை காரணம் என்ன? கலைஞர்ன்றவர் யார்? கலைஞர் கருணாநிதியோட அரசியல் வாழ்க்கை வரலாறு இதெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து இந்திய அரசியலையும் பல முறை வந்து இந்திய அரசியலை வந்து தாங்கி பிடிச்சவர்.
Icon of political. கண்டிப்பா சார்.
வெறும் தமிழ்நாடு அரசோட மட்டும் சுருங்கிடல. அப்படி இருக்கும்போது இது வந்து அவருக்கு கொடுக்கப்பட வந்து அவருக்கு ஒரு பெருமை, ஒரு கௌரவம். இப்படி தான் நம்ம பார்க்கணும் தவிர பிஜேபி ஒன்று இவங்க வந்து இது சில பேர் போடுறான். என்னன்னு கேட்டால் இனி இந்திய அரசு, இப்போது நான் கேட்குறேன் வந்து இந்திய அரசு வந்து மெஜாரிட்டியில் இருக்குது, பிஜேபி அரசு மெஜாரிட்டியில் இருக்குது இல்லைங்கிறதுலாம் வேற விஷயம்.
இந்நேரம் நிறைய டைட்டில் வச்சிருவாங்க.
அது எதிர்காலத்தில் வந்து அது வந்து தாங்கி பிடிக்கிற இடத்துல கூட இவங்க இருக்கட்டும், திமுக இருந்துட்டு போட்டோம்.
ஓகே.
ஆனால் இதற்கும் வந்து கலைஞர் என்ற ஒரு பெரிய தலைவருக்கு வந்து கொடுக்கப்படுற அந்த கௌரவத்தையும் நம்ம வந்து இணைச்சி கொச்சைப்படுத்தக்கூடாதுன்ற. இது எல்லா காலத்திலையும் எல்லாமே வரும். ஏன்னா இங்கே வந்து அண்ணா அவர்கள் மேலேயும் விமர்சனம் இருந்திருக்கு, எம்ஜிஆர் அவர்கள் மேலேயும் விமர்சனம் இருந்திருக்கு, எல்லாம் வந்து ஜெயலலிதா அவர்கள் மேலேயும் விமர்சனம், எல்லார் மேலேயும் விமர்சனம் இருந்திருக்கு.
இது ஒரு பெருமைக்குரிய விஷயம் தானே சார்.
இது நான் அப்படிதான் நான் பார்க்குறேன்.
நம்ம தமிழ்நாட்டுல வாழ்ந்த ஒரு தலைவர், அவரோட நம்ம யூஸ் பண்ற காயின்ல வந்துட்டு அவரோட போட்டோ வரப்போகுது.
இப்போ அப்படிதான் நம்ம பார்க்கணும். இதை தாண்டி இல்லை, இதை தாண்டி வந்து இன்னும் பல பெருமைகள் வந்து சேரட்டுமா. தமிழ்நாட்டுக்கு தானே அது பெருமை. தமிழ்நாட்டோட முதலமைச்சராக தானே இருந்திருக்காரு அவர். என்ன ஒரிசா முதலமைச்சர் இருந்திருக்காரு, கர்நாடகா முதலமைச்சர்.
இல்ல இல்ல தமிழ்
இப்போ நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த முதலமைச்சர், அவருக்கு வந்து இந்த ரூபாய், அதுவும் இந்த பிஜேபிக்காரங்களாம் இதை பண்ணுறதே பெரிய விஷயம் முதல்ல, சரிங்களா? அப்போ பண்ணுறாங்கன்னா நான் வந்து ஏன்னா இவங்களுக்கு வந்து திராவிட அரசியல்னால கசப்பு, அப்படிப்பட்டவங்க பண்ணுறாங்கன்னா அதுக்கான வந்து வந்து தகுதிகள் அடிப்படையில் பரிசீலனை செய்யப்பட்டிருக்கோம், அது செய்கிறாங்க. இது அரசியலுக்காக பண்ணுறாங்க, திமுகவோட ஆதரவு தேவை அதுக்காக பண்ணுறாங்கன்னு சொல்லி சுருக்கி பார்க்கறது அப்படிதான் கொண்டு வருவாங்க.
அப்படித்தானே சார் கொண்டு வருவாங்க.
ஆனால் அதுதான் நான் சாபக்கேடுன்னு சொல்ல வரேன். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து சாபக்கேடு, நம்ம அப்படி பார்க்கக்கூடாதுன்னு நான் அரசியல் வந்து சுருக்கி பார்க்கக்கூடாது. ஒரு தலைவருக்கு, தேசிய தலைவருக்கு, இன்னும் சொல்லப்போனால் வந்து கலைஞர் வந்து தேசிய தலைவர், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரியான ஒரு மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொன்னால் இது அப்படிதான் நம்ம பெருமையாக தான் பார்க்கணும் தவிர சுருக்கி பார்க்க, அரசியல் கண்ணோட்டத்தில் சுருக்கி பார்க்கறது தவறுன்னு சொல்கிறேன்.
கண்டிப்பா சார். இந்த விஷயம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, ஒரு பக்கம் அண்ணாமலை அவர்களுக்கும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் பெரிய ஒரு வாக்கிய தகராறே போயிட்டு இருந்துச்சு சார்.
நம்ம எவ்வளோ பெரிய தலைவரை பேசிட்டு, கலைஞர் ஒரு தேசிய தலைவரை பேசிட்டு இந்த வந்து கிட்டத்தட்ட வந்து கேட்டினா வந்து ஒரு லோக்கல் ரவுடிகள் போல நடந்துக்கிறாங்க இந்த ரெண்டு பேருமே.
சரி, முதல்ல வந்து நீ தலைவனா நான் தலைவனா அப்படிங்கிற ஒரு சண்டை தான் சார் நம்ம நிறைய இடத்துல பார்த்திருப்போம். இப்ப வேற மாதிரி இல்ல சார் சண்டை இருக்கு.
இல்லை இது
நீ என்னென்ன தப்பு பண்ணிருக்க நான் பட்டியலிடுறேன், நான் என்னென்ன தப்பு பண்ணிருக்கேன் நீ பட்டியலிடு.
அப்போ இப்போ என்னாச்சுன்னா இந்த அரசியல் வந்து நான் பார்க்குறேன் ரொம்ப வந்து தரம் தாழ்ந்து போச்சு அரசியல். தகுதியற்ற தலைவர்கள் வந்து வந்திருக்கிறாங்க.
இப்போ நான் பார்த்த வரைக்கும் செல்வப்பெருந்தகை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வந்து அவர் வந்து ஒரு கிளாஸ் 4ஆக இருந்திருக்கிறாருன்றதெல்லாம் தகவல் தெரியும் எனக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி அவர். நான் சொல்ல பிஃபோர், அதாவது அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அவர் அரசியல் வந்த பிறகு அவர் ரிசைன் பண்ணிக்கலாம் அப்படி தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்து அண்ணாமலை வந்து ஒரு ஐபிஎஸ் இல்லை, அவர் வந்து கண்டுபிடிச்சதில் வந்து கேட்டிங்கன்னா அவர் வந்து ரவுடி லிஸ்ட்டில் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் மேலே குண்டாஸ்லாம் போட்டிருக்கிறாங்க அப்படிலாம் தகவல் சொல்கிறாரு. அது கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிரபலமாகிறதுக்கு முன்னாடி நடந்திருக்கலாம், அவரால் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அது நடந்திருக்கலாம். ஆனால் இங்கே எல்லா மனிதருக்கும் வந்து ஒரு பின்னணி இருக்க தானே செய்யுது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
இப்போ இவரும் ஐபிஎஸ் வந்து பதவி ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்காருன்னா, போலீஸ் ஆஃபீஸர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்காருன்னா அதுவும் கூட பின்னணி காரணம் சொல்லப்படுது. ஏற்கனவே சொல்லியாச்சு அந்த காரணங்கள்லாம். அவர் ஏதோ வந்து ஏதோ தப்பு பண்ணார், அதனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா பதவி சஸ்பெண்ட் பண்ணாங்க, அதனால அவங்க வந்து விலகி வந்துட்டார் சொல்லிட்டு இங்கே எல்லாருக்கும் ஒரு பின்னாடி ஒரு கதை இருக்குது தானம்மா. இதை வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து நீ அப்படி நான் இப்படி. இப்போது அங்கே கேட்கப்பட்ட கேள்வி என்ன? திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த துக்க நிகழ்ச்சிக்கு போய் துக்கம் விசாரிக்க போயிட்டு வந்தபோது ஆருத்ரா கோல்டு அந்த விவகாரத்தில் வந்து ஸ்கேமில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இந்த வந்து இதில் வந்து வந்து அண்ணாமலை அவருக்கும் தொடர்பு இருக்குது, அதனால வந்து இவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து கொல்லப்பட்டாருன்னு சொல்லி ஒரு பின்னணி சொல்லும் போது அது பற்றி ஒரு கேள்வி வந்து அப்படி சொல்கிற செல்வப்பெருந்தகை அப்படி சொல்கிறாருன்னு சொல்லி பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது அது இல்லை ஆமான்னு மறுக்கணும், அவ்வளோதான். இல்லைன்னு மறுக்கணும், அவ்வளோதான். அது என்ன விளக்கமோ அந்த விளக்கம் சொல்லலாம். அப்படியான எந்த ஒரு ஸ்கேம்லேயும் வந்து நான் இல்லவே இல்லை, அதுக்கு எனக்கு தொடர்பே கிடையாது, சம்மந்தப்பட்டவங்க கைது பண்ணப்பட்டிருக்காங்க, விசாரணை நடந்துட்டு வருது, நான் இதில் இல்லை அப்படிதான் சொல்லிட்டு நகரணும். எப்பவுமே அண்ணாமலை கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது, என்னன்னு கேட்டிங்கன்னா ஓவராக பேசுறது. அதாவது என்னக்கா ஒரு லிமிட்டான ஒரு ஒரு பத்திரிகையாளர் நான் கூர்ந்து கவனிக்கிறேன் அண்ணாமலையை. ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டிருக்கிறாங்கன்னா அந்த கேள்விக்கான பதிலை மட்டும் சொல்லிட்டு சொல்லணும், சுருக்கமாக சொல்லணும். ஒரு கேள்வி கேட்டாலே அதுக்கு வந்து பெரிய ஒரு வியாக்கியானம் மாதிரி ஒரு கதா காலாட்சேபம் சொல்லுவோம் தெரியுங்களா, இந்த கிராமங்கள்லாம் அந்த
இல்ல அண்ணாமலை மட்டும்தான், திரு அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் இப்படி பேசுறாரா?
இல்லை பத்திரிகையாளர்களை வந்து இல்லைம்மா, பத்திரிகையாளர்களை அவர் சந்திக்க தெரியலம்மா. நான் நேரடியாக நான் சொல்றேன், எனக்கு எந்த காழ்ப்பும் இல்லாமல் சொல்கிறேன், எந்த விதமான மனமாற்றம் இல்லாமல் நான் சொல்கிறேன். எனக்கு கருத்து வேற்றுமை இருக்குது, நான் வந்து பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாடு உள்ளவன். அதுக்காக இப்போ தமிழிசை அக்கா வந்து இருக்கிறாங்கன்னா அவங்களோட பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து நான் பார்க்குற விதம் வேற. அதே மாதிரி இன்னும் பல தலைவர்கள் இருக்கிறாங்க. ஏன் இவ்வளோ எதுக்கு எச் ராஜாவை எடுத்துங்க, கடுமையாக பத்திரிகையாளர்களை வந்து சாடக்கூடியவர் தான். ஆனால் கேட்ட கேள்விக்கு என்னவோ அந்த நறுக்குன்னு பதில் இருக்கும், அப்படிதான் இருக்கணும் பதில். ஸோ நீங்கள் வந்து என்னன்னா ஒரு கேள்வி கேட்டாலே அதை ஜவ்வு மாதிரி அப்படியே அதுக்கு ஒரு பின்னணி போட்டு இழுத்துட்டு போயினே இருக்கக்கூடாது. அதை வந்து இன்னும் சில பேர் அதுலேருந்து இன்னொரு கேள்வி கேட்கலாம், இதுலேருந்து இன்னொரு கேள்வி, அப்படியான நீங்கள் என்ன பாருங்க, அவரோட பத்திரிகை ஒரு கேள்வி கேட்டாக்கா அந்த கேள்வியிலேருந்து இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி கேட்குற மாதிரியான பதில் இருக்கும். இதில் நீங்கள் எச் ராஜாவாக இருக்கட்டும் அல்லது தமிழிசை அக்கா அவர்கள், அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டால் நீங்கள் எதிர்த்து கூட நீங்கள் பேசுங்க.
கேட்ட கேள்விக்கு பதில்.
அவர் எத்தனை முறை கேட்டிருக்காரு, நீங்கள் எந்த ஊடகம்னு கூட கேட்டிருக்காரு, ஊடகங்களை சாடி கூட இருக்கு. ஆனால் கேள்விக்கு பதில் நறுக்குன்னு இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு பதில் இவர்கிட்ட கிடையாது. எது கேளுங்க உடனே இப்போ கேட்ட கேள்விக்கு என்ன, அந்த கேள்விக்கு பதிலே வரல. இந்த கொலையில் வந்து ஆருத்ரா ஸ்கேம் சம்மந்தப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க, அதில் வந்து உங்களுக்கும் சேர்ந்து தொடர்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடியவர் யாருக்குன்னா செல்வ பெருந்தகை சொன்னால் நீங்கள் அதை சொல்லுங்க, அதை நான் மறுக்கிறேன்னு சொல்லிடணும். மறுக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்லலாம், இது வந்து முற்றிலும் அப்படி இல்லைங்க, அவர் வந்து எங்களுடைய வந்து நீங்கள் என்ன கோணாலும் பதில் சொல்லுங்கள், பதில் சொல்லிட்டு அதை அந்த குற்றச்சாட்டை நான் மறுக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லணும். உடனே இப்படி வந்துட்டீங்க என்னன்னு கேட்டால் அவர் யார் தெரியுமா, அவர் வந்து ரவுடி லிஸ்ட்டில் அவர் பேர் இருக்குது. இதெல்லாம் மெச்சூரிட்டி இல்லாத ஒரு சிறுபிள்ளைத்தனமாக தான் நான்.
இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் அடிச்சுக்க வேண்டியதானே சார்?
உடனே அவர் என்ன பண்ணிட்டார் தெரியுங்களா, பெரிய லிஸ்ட்டை போட்டார். என்னன்னு கேட்டால் உங்க கட்சியில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் ரவுடி இருக்காங்க.
எல்லாரையுமே. ஆமா.
அப்போவும் இவர் சொன்னதுக்கு அவர்கிட்ட இருந்து பதில் வரல. இது இவர் சொன்னது வந்து தவறு, பொய்யான தகவல் இது, அப்படி எதுவும் இல்லை அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி சொல்ல உடனே லிஸ்ட் எடுத்துட்டார். ஆனால் சொல்கிறாரு என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து தவறான தகவல் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் சிறைக்கு போவீங்க, அதை போவீங்க, இதை போவீங்க, கேஸை போடுவேன், அதை போடுவேன் எல்லாம் சொல்கிறாரு. ஆனால் அண்ணாமலை சொன்னது வந்து குற்றச்சாட்டு பொய், அது அப்படி எதுவும் கிடையாது, இல்லைன்னு அப்படி மறுக்கவும் இல்லை.
ம். ம்.
ஆனால் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டை வெளியிட்டார். என்னென்னு கேட்டால் யாரெல்லாம் அந்த கட்சியில் வந்து ரவுடிகள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு பட்டியல் ஒன்று வெளியிட்டார். இப்போ எப்படி இதில் இது ரெண்டு தேசிய கட்சியோட தலைவர்கள் ரெண்டு தலைவர்களும் பேசுகிற பேச்சை பார்த்தீங்களா?
ம்.
அப்போ அரசியல் எவ்வளோ தரம் தாழ்ந்து இருக்கு, தமிழ்நாடு அரசியல் தரம் தாழ்ந்து இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். இதுக்கு ரெண்டு தரப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா பேசாமல் இருக்கிற தலைவர் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க இங்கே தமிழ்நாட்டு அரசியல்லையே நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமாங்க சார்.
பேசி அரசியல் அசிங்கப்படுத்த விட பேசாத இருக்கிறவங்க எவ்வளோ பரவாயில்ல.
கண்டிப்பா.
இது வந்து ரெண்டுமே ரெண்டு தரப்புலையும் நான் சொல்கிறேன். ரொம்ப சிறுபடுத்தணும். ஸ்கூல் பசங்களாம் காரி துப்பும் போல இருக்கு, இன்னும் போ போ இந்த இவங்க பார்த்து.
இப்ப ஸ்கூல் பசங்களுக்கு எல்லாம் அரசியல் புரிய ஆரம்பிச்சு.
அதுதான் இப்போ புரியுதுங்களா, ஒரு கட்சியோட தலைமை பதவிக்கு வந்து யாருக்கு கொடுக்கணும்னு ஒரு இருக்குது. அது வந்து ஒரு மெச்சூரிட்டி வேணும். நீங்கள் யார் எந்த இதை சாதி அது இதெல்லாம் கிடையாது. இதை சொன்ன உடனே சாதி இப்போ அடிப்படையில் சொல்கிறாரு, சமூக நீதிக்கு எதிராக பேசுகிறாரு அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல.
ஆமா.
இது சாதியெல்லாம் கிடையாது, சாதி பார்வை கிடையாது. ஒரு தலைமை பொறுப்புக்கு தலைமை பண்புக்கு தகுதியான நபரா செல்வ பெருந்தகை தகுதியான நபரா, அண்ணாமலை தகுதியான நபரா, இதை வந்து அகில இந்திய தலைமை பார்த்துருக்கணும். இப்போ அகில இந்திய தலைமை வந்து அண்ணாமலையை போட்டாச்சு, எடுக்கிறதுக்கு 1000 யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
என்னென்னமோ தகவல் வருது, வெளிநாட்டுக்கு போறாரு, ட்ரைனிங்க்கு போறாரு, அதை படிக்க போறாரு, இதை படிக்க போறாரு. அருவருப்பான அரசியல் பண்றது யாருன்னா அண்ணாமலை தான். நான் பார்த்த வரையிலும் சொல்றேன்.
கண்டிப்பா சார்.
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அருவருப்பு அரசியல் வந்து ஒரு பேசினாலே வந்து ஒரு ஒரு அலர்ஜியாக இருக்கிறது, ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாமிட்டிங்காக இருக்கிறது தான் நான் பார்க்குறேன். யார் அண்ணாமலையோட அந்த பேச்சுக்கள் எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாற்று கருத்து. இப்போ நான் கேட்குறேன், நான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆரிய கோட்பாடுகளை வந்து நான் வந்து பின்பற்றக்கூடியவன் கிடையாது. நான் முழுக்க முழுக்க திராவிட சித்தாந்தங்களை உள்வாங்கினவன், தமிழ் தேசிய கொள்கையை விரும்புகிறவன், தமிழ் தேசிய சித்தாந்தங்களை விரும்புகிறவன். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதில் பல நண்பர்கள் பிஜேபிலையும் எனக்கு நண்பர்கள். இப்போ இதே மாற்று கருத்துலாம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எச் ராஜா அவர்கள் வந்து பேசக்கூடிய அந்த பேச்சுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த அதை நான் கேட்பேன். அவர் கோவப்படுறது இல்லை ஆவேசமாக அதிரடியாக பேசுறது இதெல்லாம் நான் வந்து பார்ப்பேன். நான் ரசிக்கிறேன்றது வேற, பார்ப்பேன். முக்கியத்துவம் அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டை பார்க்கறதுக்கே நமக்கு வெறுப்பாக இருக்குது, ஒரு அருவருப்பாக இருக்குன்ற அது காரணம் கூட எனக்கு தெரியல சில நேரங்கள். இதே தமிழிசை அக்கா வந்து பேசினாலும் சரி, அவங்க இவங்க பேசினாலும் சரி, ஏன் இந்த அதில் கட்சியில் இருக்க வேற யாராவது வந்து ஒரு அந்த வானதி அவர்கள் அவங்க பேசுறதை கூட நம்ம வந்து பார்க்க முடியுது ஓரளவுக்கு, சரிங்களா? அண்ணாமலை பேசக்கூடிய அந்த ப்ரெஸ் மீட் அந்த அருவருப்பாக இருக்குன்ற நான் அது ஏன்னே தெரியல. பொய்யான தகவல்களை சொல்கிறது, அதுக்கு பிறகு வந்து தெரியாத தகவலை தெரிஞ்ச மாதிரி பேசுறது, அதுக்கப்புறம் அது பொய்ன்னு தெரிஞ்ச பிறகும் தவறுன்னு தெரிஞ்ச பிறகும் அதை விட்ரா பண்ணிக்கிட்டு வருத்தம் தெரிவிக்காம, நீங்கள் வருத்தம் கூட தெரிவிக்க வேணாம், இது தவறுதலாக பேசிட்டுன்னு கூட சொல்லிடலாம், அதுக்கு வந்து ஒரு முட்டு கொடுக்கறது, அசிங்கமான வார்த்தைகளை வந்து பேசுறது, கேட்டால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இருக்குது ஊரில் இந்த இப்படி ஒரு நடைமுறை வார்த்தை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன் நேரடியாக சொல்கிறேன், ஒரு பத்திரிகையாளர் வந்து பல்லு படாமல் பார்த்து பல்லு படாமல் கேள்வி கேளுங்கன்னு சொன்னது, இதெல்லாம் வந்து ஒரு அந்த மனிதர் மேலே வந்து ஒரு ஒரு அருவருப்பு இருக்குன்ற நான். இதை தாண்டி பல காரணங்கள் அரசியல் நீங்கள் வந்து ஒரு விரும்ப தகுந்த அரசியல் நீங்கள் பண்ணணும். நீங்கள் கடைசியில் சரி இது எல்லாம் போட்டோம், கடைசியில் நீங்களுடைய அரசியல் ஆளுமையாக நிற்குதான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. ஒரே ஒரு தொகுதியில் போட்டிட்டீங்க, அதுலேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெற்றி பெறலை.
கண்டிப்பா சார், கண்டிப்பா
அதில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கணும்ல. நான் வந்து ஒரு தொகுதியில் போட்டு உங்கள் தலைமையாவது உங்கள் அந்த தலைமைக்கான அந்த என்ன சொன்ன அந்த அங்கீகாரமாவது உங்களுக்கு கிடைச்சிருக்கணும், அதுவும் கிடையாது. இல்லை வந்து ஒரு அரசியல் கணக்குகளையாவது சரியாக போட்டு ஒரு பார்ட்னர்ஷிப்பாக வச்சுருக்கீங்களா யாருன்னு கேட்டால் அதுவும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நின்று இருந்தால் கூட இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பாக இருந்திருக்கும். நீங்கள் கூட்டணியை போய் நீங்கள் சாதிச்சு கடைசியாக நீங்கள் பிரச்சாரத்தை போய் முடிச்சு வச்சிட்டீங்க.
கண்டிப்பா சார்.
அவங்களே ஒரு நிர்பந்தத்தில் தான் இவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க, விரும்பியா இருக்கிறாங்க. அன்புமணி அவர்கள் மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்க, அல்லது டாக்டர் ஐயாவோட மனசாட்சி விரும்பியா அவர் இருக்கிறார். நாங்கள் அந்த அளவுக்கு அரசியல் தெரியாதவராக வந்து டாக்டர் ராமதாஸ் கலைஞரை எதிர்த்து அரசியல் பண்ணவர், ஜெயலலிதாவை எதிர்த்து அரசியல் பண்ணவர், அகில இந்திய அளவில் வந்து கட்சிகளை வந்து எதிர்த்து அரசியல் பண்ணவர், தேர்தல் புறக்கணிப்பு பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பலத்தை காட்டினவர், இடஒதுக்கீடுக்கு அந்த இந்த மாதிரியான ஒரு இந்திய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இடஒதுக்கீடு அதுக்கான போராட்டங்கள் முன்னெடுத்தவர். அவர் வந்து இன்னைக்கு வந்து மோடின்ற ஒரு சர்வாதிகார தலைமையை ஏற்றுக்கிட்டு அண்ணாமலை போன்ற ஒரு என்ன சொன்ன ஒரு என்ன ஒரு சாதாரண வந்து ஒரு சிறுபிள்ளை தளமான ஒரு தலைமை கீழே வந்து அவர் செயல்படுறன்னா அவர் தலை விதி தான் அது. அது அவர் வாங்கி வந்த வரம்னு நினைக்கிறேன். அப்படி தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்துக்கு நீங்கள் போகாமல் தான் அங்கே கூடுதலாக ஓட்டு வந்திருக்கோம். அண்ணாமலை பிரச்சாரத்துக்கு போனதெல்லாம் விக்கிரவாண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகள் சரியும். இதான் உண்மை, இதான் உண்மை.
ஒரு தனித்துவமான ஒரு தலைவராக தெரியணுமா? நீங்கள் எந்த கட்சியில் கூட நீங்கள் இருந்துக்கலாம். அங்கே நாங்கள் வாஜ்பாய் இருந்தார் அந்த கட்சியில், ஆனால் ஒரு தனித்துவம் வாய்ந்த தலைவர் அவர். எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலைஞர் அவருடைய தலைமையை ஏற்றுக்கிட்டார், கூட்டணி ஏற்றுக்கிட்டார். ஸோ அதனால் எனக்கு என்னென்னா இது வந்து சிறுபலத்தனமாக தேசிய, நான் ரெண்டு கட்சியும் நான் சொன்னேன், இங்கேயும் செல்வப்பெருந்தகையும் சொல்கிறேன். செல்வப்பெருந்தகைலாம் வந்து ஒரு அந்த தலைமைக்கான ஆள் கிடையாது. நான் வந்து இதை சொன்னேன்னா ஒன்றும் சாதிய பார்வை போயிடக்கூடாது. அந்த தலைமைக்கான ஆள் கிடையாது, அதில் வந்து சந்தேகமே வேண்டாம். இதில் வந்து நீங்கள் லண்டனில் வீடு வாங்கி வச்சுருக்கீங்க, இவர் லண்டனில் வீடு வாங்கி வச்சுருக்கீங்க, நான் அதெல்லாம் கொண்டு இவ்வளோ நாள் ஏன் சொல்லவே இல்லை? அண்ணாமலை இதுக்கு முன்னாடி சொல்லணும்ல, செல்வப்பெருந்தகை வந்து லண்டனில் வீடு வாங்கியிருக்கிறாரு சொல்லணுமா இல்லையா? இப்போ ஏன் வந்து இப்போ வந்து அவர் சொன்ன பிறகு வந்து கேட்டால் இவர் நீங்கள் வந்து இவரை பற்றி அவர் சொன்னோடனே இவர் லண்டனில் வீடு வாங்கி வச்சுருக்கீங்க, அதெல்லாம் நான் வெளியிடுவேன். இதெல்லாம் ஒரு பிளாக்மெயில் அரசியல் தானே. இவரும் வழக்கு போட போகிறதில்ல, இவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லண்டனில் இருக்க வீட்டை காட்ட போகிறதில்ல. இதுதான் உண்மை. மக்கள் ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாம் 2K கிட்ஸ்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. சின்ன பசங்க சண்டை மாதிரி போட, ஸ்கூல் பசங்க சண்டை மாதிரி இருக்குன்ற நான் ஒரு மெச்சூரிட்டியான ஒரு அரசியலுக்கு வரணுமா, பெருந்தன்மையான அரசியலுக்கு வரணும்.
தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு நம்ம வேடிக்கை பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி.